வணக்கம். திருக்குறள் சுற்றம் தாழல்ங்கிற அதிகாரம். அளவலா வில்லாதான் வாழ்க்கை குலவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படிங்கிறாங்க வள்ளுவர். ஒரு குடும்பம்னா அப்பா, அம்மா, குழந்தைங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக ஓடி ஆடி கலந்து பேசணும். முதல்ல எல்லாரும் என்ன செய்யணும்? அவங்க கூட நட்பாக கலந்து அன்பாக கூடி மகிழ்ந்து பேசுகின்ற பொழுது அவருடைய மனமானது தெளிவாகும். மனசு தெளிவாகக்குள்ள எல்லாருமே ஒரு கலகலப்பாக பேசுகின்ற தன்மை வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அழகாக சொல்கிறாரு. ஒரு குளம், அந்த குளத்து நிறைய தண்ணி நொம்பி போயிருக்கு. ஆனால் அந்த குளத்துக்கு எப்படி வடிவமைப்பு செய்வாங்கன்னா, கடைப்போக்குன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த கடைப்போக்கு இருந்ததுன்னா குளம் நிரம்ப உள்ள தானாகவே கடைப்போக்கு வழியாக தண்ணியானது வெளியேறிடும். அந்த கடைப்போக்கு இல்லாத சுற்றி கரை இருக்கிற குளம் நொம்புச்சுன்னா என்ன பண்ணுன்னா, நாலு திசையிலையும் உடச்சிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வெள்ளமானது ஊருக்கு நல்லது செய்யாது, ஊரை கெடுக்க பயன்படும். அதுபோல் இவன் குடும்பத்தில் அன்பாக கலந்து பழகுகின்ற தன்மை இல்லைன்னா அதே தன்மை சமூகத்திலையும் இருக்காது. மற்றவங்கள்ட்ட அவனால் கலந்து அன்பாக நட்பாக பேச முடியாதுப்பா. அதனால் அது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடாக மாறிவிடும். அதனால் ஒரு கூடி வாழ்கின்ற பொழுது முதல்ல அவன் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக எல்லார்ட்டையும் பேசுப்பா. அது மாதிரி பேசுனா என்ன நன்மைன்னா, முதல்ல நோய் வராதுங்க. முதல்ல என்ன வராது? நோய் வராது. கலகலப்பாக இருக்க உள்ள கூடி மகிழ்ச்சியாக வாழ்கின்ற வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிரம்பியதாக இருக்கும். பிறர்கிட்டையும் அதே பண்பு நீடிக்கும், சமூகத்துக்கு போகலே நீடிக்கும். அதனால் அளவலாவில்லாதான் வாழ்க்கை குலவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படிங்கிறாங்க. இதுக்கு சில உரையாசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, கரை இல்லாமல் குளம் நம்புறது மாதிரிங்கிறாங்க. அது மாதிரி இல்லை, கடைப்போக்குன்ற ஒரு இடத்த சொல்லுவாங்க, கலுங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கலுங்கு தான் இங்கே கோடுங்கிற பேரில் வள்ளுவர் குறிக்கிறாருன்னு சான்றோர்கள் சொல்கிறாங்க. நன்றிங்க, வணக்கம்.